இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டசபை தேர்தலில் ஐக்கிய ஜனதா தளம் தமிழ்நாட்டில் பெரும்பாலான தொகுதிகளில் போட்டி. தமிழ்நாடு ஐக்கிய ஜனதா தளம் கட்சியின் மாநில பொதுக்குழு கூட்டம் இன்று திருச்சியில் உள்ள தனியார் ஓட்டலில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு மாநில தலைவர் மணிநந்தன் அவர்கள் தலைமை தாங்கினார். மாநில தலைமை பொதுச் செயலாளர் லட்சுமணன் ராஜகோபால், பாராளுமன்ற குழு தலைவர் மகேஸ்வரன், மாநில பொருளாளர் முன்னிலை வகித்தனர். மேலும் மாநில மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் செந்தில்குமார் அவர்கள் வரவேற்பு நிகழ்த்தினார். கூட்டத்தில் மாநில துணைத் தலைவர்கள் Murugappan, Parthiban, lion doctor A D Viswanath அவர்கள் மற்றும் ராமமூர்த்தி ஆகியோர் சிறப்புரை ஆற்றினார்கள். மேலும் பொதுச் செயலாளர்கள் கரூர் பாண்டியன், ராமலிங்கம் மற்றும் கட்சியின் மாநில நிர்வாகிகள், அணித் தலைவர்கள், மாவட்ட தலைவர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள் என அனைவரும் கலந்து கொண்டு தங்களது கருத்துக்களை தெரிவித்தார்கள். இறுதியாக திருச்சி மாவட்ட தலைவர் செந்தில்குமார் அவர்கள் நன்றியுரை ஆற்றினார். கூட்டத்தில் கீழ்கண்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. ஒன்று, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டசபை தேர்தலில் ஐக்கிய ஜனதா தளம் தமிழ்நாட்டில் பெரும்பாலான தொகுதிகளில் போட்டியிடும். கூட்டணி அமைந்தால் கூட்டணி கட்சிகளுடன் இணைந்து போட்டியிடுவது. இரண்டு, தமிழகத்தில் பூரண மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டும். அதற்கான விழிப்புணர்வை மக்களிடம் கொண்டு செல்ல வேண்டும். மூன்று, பீகாரில் மாண்புமிகு நிதிஷ்குமார் அவர்கள் முதல் முதலில் அமல்படுத்திய சாதிவாரிய கணக்கெடுப்பை போல் தமிழ்நாட்டில் சாதிவாரிய கணக்கெடுப்பை உடனடியாக நடத்த வேண்டும் என தமிழக முதல்வரை கேட்டுக்கொள்கிறோம். நான்கு, தமிழகத்தில் காவல்துறையின் அதிகார மீறலை நிறுத்த வேண்டும். பொதுமக்களிடம் நம்பிக்கை பெருமளவில் காவல்துறை நடக்க வேண்டும். ஐந்து, அரசு நெல் கொள்முதல் செய்யும் போது மிகப்பெரிய அளவில் குடோன்கள் நிரந்தரமாக கட்டப்பட வேண்டும். இதனால் பெரிய அளவில் நெல் மழையில் நனையால் விவசாயிகளுக்கு நட்டம் ஏற்படுவதை தடுக்க வேண்டும். ஆறு, தமிழகத்தில் இயங்கக்கூடிய தனியார் மது ஆலைகளை அரசுடைமையாக்க வேண்டும். போதைக்காக அல்லாமல் மருத்துவ மற்றும் அறிவியல் காரணங்களுக்கு மட்டுமே பயன்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏழு, திருவண்ணாமலையில் தமிழக ஐக்கிய ஜனதா தளம் கட்சிக்கு சொந்தமான சுமார் நாற்பதாயிரம் சதுரடி நிலத்தை பொய்ப்பட்டா கொடுக்கப்பட்டு காங்கிரஸ் கட்சி என்ற பெயரில் திமுகவின் உதவியுடன் ஆக்கிரமிப்பு செய்துள்ளனர். இது சம்பந்தமான திருவண்ணாமலை காவல்துறைக்கு புகார் கொடுத்தும் சி எஸ் ஆர் போடப்படும் எஃப் ஐ ஆர் போடப்படாமல் ஆக்கிரமிப்புக்கு காவல்துறையும் வருவாய்த்துறை அதிகாரிகளும் உடந்தையாக இருக்கின்றனர். சட்டப்படி நடவடிக்கை எடுக்கவில்லையெனில் தமிழக ஐக்கிய ஜனதா தளம் தொண்டர்கள் மேற்படி சொத்தை அதே பாணியில் கைப்பெற வேண்டும் என தீர்மானம் போடப்படுகிறது. அதற்கான விளைவுகளுக்கு அரசே காரணமாகும். அராஜகமாக அறுபது ஆண்டுகள் அனுபவத்தில் இருந்த சொத்தை ஒரே நாளில் அரசியல் பலத்தோடு கைப்பற்றியிருப்பதை வன்மையாக கண்டித்து நடவடிக்கை எடுக்கப்படும் என ஏழு தீர்மானங்கள் நிறைவேற்றி உள்ளனர்.